ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் சரணபவாய நமஹா. வேலும் மயிலும் துணை. இன்றைக்கி இந்த பதிவில் வேண்டிய வரம் கைகூடி வரக்கூடிய முருகர் வழிபாடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்பினால் கெடுவதில்லை என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம முருகப்பெருமானை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு முருகன் அருள் கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்காக முயற்சி எடுத்துட்டு அது எந்த காரணத்துக்காகவும் கைவிடாமல் நம்மளுக்கு எந்த சோதனை வந்தாலும் சரி, அதை நம்ம 48 நாட்கள் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து நம்ம சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வரம் கேட்டாலுமே சரி முருகப்பெருமான் அருள்வார் அப்படின்னு பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, ஆண்டர்களும் சொல்லியிருக்காங்க. பக்த பெருமக்கள் கூட பார்த்தீங்கன்னா அதை அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்காங்க. சந்தேகம் மட்டும் இருக்கக்கூடாது. உடனே இல்லைன்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். விடாமுயற்சி ஒரு நாள் வெற்றியை தரும். 48 நாட்கள் விரதம்ன்றது அது ரொம்பவே பெரிய விஷயம் தானே. முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் இருக்கிறோன்னா முதல் நாள் முருகனுக்கு உகந்த நாளாக தேர்ந்தெடுத்துக்கணும். சஷ்டி, தைப்பிற சஷ்டி, வளர்ப்பிற சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாளில் நம்ம தொடங்கலாம். நம்ம எதுக்கு விரதம் இருக்கிறோமோ அதை வேண்டிட்டு நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். தினமும் நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். நம்மளால் எதுவும் பண்ண முடியலன்னா நம்ம பால் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு வைக்கலாம். இதுதான் முருகருக்கு ரொம்பவே பிடிக்கும். இல்லைன்னா கல்கண்டை வச்சு கூட நம்ம சிம்பிளாக பூஜை பண்ணிக்கலாம். பூவுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அலரி பூ ரொம்ப பிடிக்கும். முடிஞ்சால் மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம் இந்த மாதிரி பிடிச்ச பூ போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு கும்பிட்டுக்கலாம். சட்கோணம் கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு வழிபடலாம். அது கூடவே முருகப்பெருமானுடைய திருப்புகழ் படிக்கலாம். கந்த சஷ்டி கவச்சம், கந்தன் அலங்காரம், கந்தன் அனுபூதி, வேல்மாறல் இந்த மாதிரி நமக்கு எது தெரியுமோ அந்த திருப்புகழை நம்ம படிச்சுக்கலாம். நமக்கு தெரியலன்ற பட்சத்தில் கவலைப்படாதீங்க. ஓம் சரண பவாயா என்று சொல்லக்கூட நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அப்பன் முருகப்பெருமானை கூப்பிட்றதுக்கு ஒரே ஒரு பெயர் இருக்குதுங்க. அந்த பெயர் சொன்னாலே போதும், முருகப்பெருமான் நம்ம முன்னாடி ஓடோடி வந்து நிற்பார். அது பெயர் மட்டும் இல்லை, அது மந்திரம். அந்த முருகா என்ற நம்ம சொல்கிற அந்த மந்திரத்துக்கு இருக்கிற சக்தி வார்த்தையால் சொல்ல முடியாது. நான் இந்த 48 நாளுக்கு பூஜை பண்ணும்போது ஷார்ட் வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த விரதம் இருக்கும்போது உபவாசம் இருக்கணுமா, எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளால் முடிஞ்சால் ஒரு வேளை உபவாசம் இருக்கலாம், முடியலன்னா உபவாசம் வேண்டாம், நம்மளுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம அதை தவிர்த்துக்கலாம். விரதம் இருக்கும்போது சைவமாக இருக்கணும். மற்றபடி நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அது நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். கலியுக தெய்வமான கண்கண்ட தெய்வம் அப்பன் முருகப்பெருமானுக்கு எவ்வளோ விரதம் இருந்தாலும் நமக்கு பத்தாது. அந்த 48 நாள் விரதம் இருக்கும்போது நடுவில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அந்த 5 நாள் நம்ம நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் தொடங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது ட்ராவல்ஸ் பண்ணணும், ஊருக்கு போகணும், ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடங்கிக்கலாம், தப்பே இல்லை. முருகப்பெருமானை மனசார வேண்டிட்டு, முருகா என்னால் இப்போ தொடங்க முடியல, மறுபடியும் நான் தொடங்கிக்கிறேன் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். நான் இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்காக அடிக்கடி முருகப்பெருமான்கிட்ட பேசியிருக்கேன். முருகப்பெருமானும் எனக்கு பதில் சொல்லுவார். அது நான் நிறைய உணர்ந்திருக்கேன்.
விரதம் இருக்கும்போது குழந்தை வர வேண்டி இருக்கலாம், வேலை வேணும், கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி நம்மளுக்கு எது தேவையோ அதை வேண்டிட்டு நம்ம விரதம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனடி நம்மளை பேச முகம் ஒன்று, கூறுமடியார்களுக்கு வினை தீர்க்க முகம் ஒன்று, குன்றுருவி வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் புரிந்த வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சல மருந்த பெருமாளே.
அவன் பொண்டாட்டியை ஓட்டான். அவன் வரமாட்டான்.
ஓம் சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ.
அவன்
ஓம் சரவணபவாய நமஹ. வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் ஆன்மீக அன்பர்களுக்கு ரொம்பவே நன்றி.
இவங்களுக்கு நீ காசு வாங்குறதுல 2 லட்சம் ரூபாய் அவன் சொல்லிட்டான் அப்படின்ட்டான்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
தெரிஞ்சு போச்சு ஓட்டான்.
பாய்.